டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி தாக்காவில் உள்ள பால்தான் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ஒரு மசூதியிலிருந்து ஷெரீப் உஸ்மான் ஹாதி அப்படிங்கிறவர் வெளியே வர்றார். வெளியே வந்து எலக்ட்ரிக்கல் ஆட்டோ ஒன்று இருக்குது. அந்த எலக்ட்ரிக்கல் ஆட்டோவில் ஏறி உட்காந்து கிளம்புறார். அதற்கு பின்னாடி ஒரு மோட்டார் சைக்கிளில் 2 பேர் போகிறாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே மோட்டார் சைக்கிளில் உட்காந்துருக்கவர் பிஸ்டலை வச்சு சுடுறார். சுட்ட உடனே அந்த ஆட்டோ தாறுமாறாக ஓடி ரோடில் நிற்குது. உள்ள ஷெரீப் உஸ்மான் ஹாதி ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. உடனே கூட்டம் கூடுது. அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. முகமது யூனுஸ் கவர்மெண்ட் இந்த கொலை முயற்சியினுடைய சீரியஸ்னஸை புரிஞ்சிட்டு உடனடியாக அவரை சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டலுக்கு ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்புகிறாங்க. அங்கே அனுப்பிச்சு விட்டு இவருக்கு சிகிச்சை கொடுக்குறாங்க. ஒரு வாரத்திற்கு பின்பு சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து விட்டார். அந்த இறந்த செய்தி கேட்ட உடனே பயங்கரமான ஒரு கலவரம். எப்படி ஷேக் ஹசீனா அவர்களை வெளியேற்றுவதற்கு, ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ஒரு போராட்டம் நடந்ததோ அது மாதிரி ஒரு போராட்டம். அப்போ ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய இல்லம் தாக்கப்பட்டது, அவருடைய சிலை உடைக்கப்பட்டது, பல்வேறு வெறியாட்டம் அங்கே நடந்துச்சு. குறிப்பிடப்படியாக இந்திய தூதரகத்தை தாக்கவும் முயற்சி செய்தார்கள். அப்புறம் இந்திய இளைஞர் ஒருவர் திபு சந்திர தாஸ் என்ற 35 வயது மதிக்கத்தக்க இளைஞர் அந்த கூட்டத்தால் கொல்லப்பட்டார். இவர் ஒரு இந்து இளைஞர், இஸ்லாமிற்கு எதிராக பேசினார் அப்படின்னு சொல்லி அவரை லிஞ்சிங் சொல்லுவாங்க இல்லையா, கத்தியில குத்தி நிறைய பேர் அவர் கொடூரமாக அவரை கொலை செய்து விட்டார்கள். இது அங்கிருக்கிற மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை உண்டாக்கியது. குறிப்பிடும்படியாக இந்துக்கள் மத்தியில் ஒரு பீதியையும் அச்ச உணர்வையும் ஏற்படுத்தியது. இதனால் அவர்கள் ஒரு பக்கம் போராட்டம். இது சம்பந்தமாக முகமது யூனுஸினுடைய அரசாங்கம் 12 நபர்களை கைது செய்தது. சரி, இந்த ஷெரீப் உஸ்மான் ஹாதி இவரை கொன்றது யார், இவர் யார்? இந்த இறந்து போன நபர்தான் அவாமி லீக் பார்ட்டியை முழுவதுமாக பங்களாதேஷிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் போராட்டத்திற்கு செயல்பட்ட தலைவர். இவர் இந்தியாவிற்கு எதிரானவர். இவர் கொல்லப்பட்டதால் இந்தியாவினுடைய ஆதரவாளர்கள் தான் இந்த வேலையை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்றாங்க. அதுபோன்று இந்த கொலைகாரர்கள் இந்தியாவிற்கு தப்பி சென்றதாகவும் உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள். அது மட்டுமல்ல, அங்கே செக்யூரிட்டி அட்வைசர், உள்நாட்டு பாதுகாவல் ஆலோசகர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். அப்புறம் 24 மணி நேரம் கெடு வைத்திருந்தார்கள். ஹாதியாவை சுட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் நடப்பது வேறு அப்படின்னு சொல்லி போராட்டக்காரர்கள் சொன்னாங்க. ஆனால் 24 மணி நேரம் கெடு முடிந்து விட்டது, யாரும் கைது செய்யப்படவில்லை. ஆனால் அங்கிருக்கின்ற பத்திரிகை அலுவலகங்கள் தாக்கப்பட்டன. மைனாரிட்டிஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிறுபான்மை இனத்தவர், அங்கே யாரும் சிறுபான்மை இனத்தவர்கள்னா இந்துக்கள், அவர்களுடைய இடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இப்படி பல்வேறு சம்பவங்கள் பதட்டத்தை உருவாக்கியன. இந்த நிலைமையில நம்முடைய தூதரகம் சிட்டகாங் பகுதியில் இருக்கிற தூதரகத்தை மூடிட்டாங்க. குறிப்பிடும்படியாக விசா கொடுப்பதை தடை செய்து விட்டார்கள். ஏன்னா பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற காரணத்தினால. நம்முடைய இந்திய தூதரகம் அங்கே செய்ததால் நேற்று டெல்லியில ஒரு சில அமைப்புகள் பங்களாதேஷ் தூதரகத்தின் முன்னால் ஒரு போராட்டம் நடந்தது. அதனால உடனடியாக பங்களாதேஷ் எம்பசி தூதரகம் உடனடியாக இந்தியர்களுக்கு கொடுக்கின்ற விசாவை ரத்து செய்தது. அதாவது விசா சர்வீஸ் சஸ்பெண்டட். இப்படி இரு நாடுகளும் மாறி மாறி ஒவ்வொருவரும் ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். இது வந்து இந்தியாவிற்கும் பங்களாதேஷிற்கும் இடையே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிப்ளமேட்டிக் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ஹாதியை சுட்டது யார்? அவாமி லீக் பார்ட்டியினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் விங்கினுடைய தலைவர் மற்றும் அதை சார்ந்த உறுப்பினர்கள். ஃபைசல் கரீம் மசூத், இவர் வந்து student wing of Awami League அதனுடைய தலைவர். அவர் தான் வந்து துப்பாக்கியில சுட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் இந்தியாவுக்குள்ள தப்பிச்சு வந்ததாகவும் சொல்றாங்க. அலாம்ஜீர் ஷேக், அவர் தான் அந்த மோட்டார் சைக்கிளை ஓட்டிட்டு போனவர். அவரும் இந்த அவாமி லீக் பார்ட்டியை சேர்ந்தவர். இந்த ஷெரீப் உஸ்மான் ஹாதியாவை வேவு பார்த்தது யாருன்னு கேட்டீங்கன்னா ரூபல் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த மூவரும் அவாமி லீக்கினுடைய இளைஞர் பிரிவை சார்ந்தவர்கள். இதனால அவாமி லீக் பார்ட்டிக்கு சம்பந்தம் இருப்பதாகவும் இந்தியாவிற்கு ஆதரவாக இவர்கள் இருப்பதாகவும் இந்தியா இவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு. இப்ப முகமது யூனிஸ் கவர்மெண்ட் அவர் வந்து நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் பிளேயிங் டு the கேலரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் இவர் வந்து ஒரு அரசியலை நடத்திட்டு இருக்காரு. இவர் என்ன செஞ்சாருன்னா, இந்த இறந்து போன ஷரீப் ஒஸ்மான் ஹாதியை டாக்காவில் உள்ள ஒரு முக்கியமான இடத்துல தேசிய கவிஞர் காசி நஸ்ருல் இஸ்லாம் அவருடைய சமாதிக்கு அருகிலேயே வந்து இவருடைய உடலை பதித்திருக்கின்றார்கள். இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, இப்ப எலெக்ஷன் பிப்ரவரி மாசம் நடக்க போகுது பங்களாதேஷ்ல. அதனால இது போன்ற ஒரு சில செயல்களை செய்தால் அவர்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸ் தான் இங்க. அவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர். இந்த இறந்து போன ஷெரீப் உஸ்மான் ஹாதி வந்து இந்த தேசிய கவிஞர் நஸ்ருல் அவர்களுடைய ஒரு அபிமானி என்று சொல்லலாம். காசி நஸ்ருல் இஸ்லாம் வந்து ஒரு புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லலாம், தேசிய கவிஞர். அவருடைய கவிதைகள்ல ஒரு சில வரிகளை ஹாதி எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டே இருப்பார். என்ன சொல்வார்னா, ஐ ஆம் தி ஸ்டாம், நான் ஒரு புயல். ஐ ஆம் தி வேர்ல்ட் விண்ட், நான் ஒரு சூறாவளி. அது மட்டுமல்ல, நான் சிரிக்கும் பொழுது ஆகாயமே அதிர்கின்றன, சிதர்கின்றன. The sky is shattered at my laughter அப்படிங்கிற கவிதை வரிகளை இவர் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார். அது மட்டுமல்ல, ஐ ஆம் அன்ஸ்டாப்பபிள் ருத்ரா, என்னை யாரும் தடுக்க முடியாது. இங்க வந்து ருத்ரா அப்படின்னு சொன்னா சிவன் அர்த்தம். ஆனா நேஷனல் போயட் ருத்ரா அப்படின்னு சொன்னா தடுக்க முடியாத சக்தி அப்படிங்கிறத அங்க சொல்றாரு. அதே மாதிரி I am restless roar அப்படிங்கிறார், இடைவிடாமல் உருமி கொண்டிருக்கின்ற சிங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல அந்த கவிதை வரிகள் இருக்கின்றன. இப்படி ஒரு ஆழமான ஒரு புரட்சியை தூண்டக்கூடிய கவிதைகளை எழுதியவர் தான் அந்த தேசிய கவி, புரட்சி கவி. அவருடைய ஃபாலோயர் இந்த இறந்து போன ஹாதி. அதனால் தான் அந்த சமாதிக்கு அருகில் இவரை அடக்கம் செய்துள்ளார்கள். இதற்கிடையில பாத்தீங்கன்னா நேத்து மோட்டாலப் ஷிக்தர் அப்படிங்கிற ஒரு இன்னொரு இளைஞர், அவரும் வந்து ஒரு முக்கியமான மாணவர் அமைப்பை சேர்ந்தவர், அவரும் கொல்லப்பட்டார், துப்பாக்கியால் சுடப்பட்டார். அதை யார் சுட்டதுன்னா இந்த மாதிரி அவாமி லீக்கை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பதட்டமான சூழ்நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்துல இந்த பங்களாதேஷை உருவாக்கியது ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவர் ஆரம்பித்த பார்ட்டி தான் அவாமி லீக். அதற்கு நம்முடைய நாடு உதவி செய்தது ஒரு தனி நாடாக உருவாவதற்கு. ஆனால் இன்று இந்தியா வேண்டாம், இந்தியாவை வெறுக்கின்ற ஒரு நிலைமை. இது எதனால் அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கிற ஒரு சில பொலிட்டீசியன்ஸ் அவங்க செய்கின்ற அரசியல், அங்க இருக்கிற அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்கள்லாம் இதை பத்தி கவலைப்படலை. ஒரு சிலர் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பாகிஸ்தானுடைய தூண்டுதல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் சைனாவுடைய இன்வால்மெண்ட் இருக்கிறதாக காசிப். இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனா பாகிஸ்தானுடைய ரோல் அதிகமாக இதில் நிச்சயமாக இருக்கின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்முடைய உளவு அமைப்பு ரா இதுவும் மிகவும் தீவிரமாக இந்த சமயத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நம்முடைய நாட்டினுடைய பாதுகாப்பு நலன் மிகவும் முக்கியம், தேசிய நலன் மிகவும் முக்கியம். அதை காப்பாற்றுவதற்காக மற்றும் பங்களாதேஷ் மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உளவு அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. எல்லாமே பார்த்தீங்கன்னா இது national interest, strategic interest or geopolitics அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் எந்த நாடுமே தன்னுடைய நாட்டினுடைய நலனை தான் முதல்ல பார்ப்பாங்க, அதற்கு பின்னாடி தான் அடுத்த நாடு. அந்த நிலைமையில தான் இப்போ நம்முடைய நாடுகள், உலக நாடுகள் அனைத்தும் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நம்முடைய நாட்டின் அருகில் உள்ள நாடான இந்த பங்களாதேஷில் இது போன்ற பிரச்சனை ஏற்படுவது நல்லதல்ல. இதனால் ரெஃப்யூஜிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சமயத்தில் பல்வேறு நபர்கள் வெஸ்ட் பெங்கால், அதாவது நம்முடைய மேற்கு வங்காள மாநிலத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள், அகதிகளாக வருகின்ற நிலையில் நம்முடைய நாட்டிற்கும் ஒரு சில சிக்கல்கள் உருவாகும். எனவே இப்போ நம்ம மட்டும் நல்லா இருந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க சரியில்லை அப்படின்னு சொன்னால், அல்லது அவருடைய நிலைமை சரியில்லை அப்படின்னு சொன்னால், அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய தாக்கம் நம்மீதும் இருக்கும். எனவே எல்லா நாடுகளும் ஒரு பொதுநலனை முன்னிட்டு அமைதியை தேட வேண்டுமே ஒழிய வயலன்ஸ் என்று சொல்லக்கூடிய வன்முறை எப்பொழுதுமே தீர்வாகாது. ஒருவர் சுடப்பட்டார் மற்றும் பல பேர் அதனால் கொல்லப்படுகின்றனர். இப்படி மீண்டும் மீண்டும் இந்த வன்முறைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இது நிறுத்தப்பட வேண்டும். அப்படி நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? பொதுநலனை பார்க்க வேண்டும். குறுகிய எண்ணத்துடன் மதம், சாதி, சமயம், தன் வீடு தன் நாடு என்ற ஒரே எண்ணத்தில் இல்லாமல் நாம் அனைவரும் ஒன்றே. கணியன் பூங்குன்றனார் அவர்கள் சொன்ன மாதிரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு சொன்னார். அது மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா எல்லோரும் நம்முடைய உறவினர்கள், தீதும் நன்றும் பிறர் தருவாரா, மற்றவர்கள் நமக்கு நன்மையும் தீமை செய்ய போறதில்லை, அதற்கு காரணம் நாமாகத்தான் இருப்போம். எனவே இதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக உலகம் அமைதியாக இருக்கும்.